ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய என்ப இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேதத்தின் சத்தியங்களை கேட்கப் போகிற உங்கள் யாவரையும் நான் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து சத்தியத்தை கேளுங்கள். இந்த பிரசங்கத்தை கேட்பதற்கு முன்னதாக இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு கூட பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பொழுது நாங்கள் தினமும் அப்லோட் செய்கிற இந்த தேவ செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நாம் சத்தியத்தை கேட்போம். இந்த செய்தியின் தலைப்பு கனப்படுத்துங்கள், honour ஹிம். கனப்படுத்துவது, கனப்படுத்துங்கள். அதாவது கனப்படுத்துறதுன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மனுஷனை கனப்படுத்தணும்னா என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை நாம் அன்பளிப்பாக கொடுப்போம். அல்லது அவர்களுக்கு நாம் ஏதாவது ஏதாவது காரியங்கள் நாம் செய்வோம். அவர்களை கனப்படுத்தும்படியாக அவர்களை புகழலாம். அவர்களை குறித்து போஸ்டர் போடுவாங்க, அவர்களை கனப்படுத்தி போஸ்டர் போடுவாங்க. அவர்களை கனப்படுத்தி ஃபேஸ்புக்கில், யூடியூப் எல்லாவற்றிலேயும் என்ன பண்ணுவாங்க, அவர்களை கனப்படுத்தி அநேக காரியங்களை அவர்கள் செய்வார்கள். ஆனால் ஆண்டவருக்கு அப்படி அல்ல. தேவனை கனப்படுத்துவது பொருளினாலோ அல்லது பெரிய காணிக்கையினாலோ அல்லது தங்க கிரீடங்களினாலோ நம்மளை ஆண்டவரை கனப்படுத்த வேண்டிய பெரிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அப்படி போய் நம்ம வந்து இவ்வளவு உயர்ந்த ஒரு தங்க கிரீடத்தை கொண்டு யாருக்கு கொடுப்பது? அவர் தங்கத்தை படைத்தவரே தேவாதி தேவன். அவருக்கு நாம் மறுபடியும் தங்கத்தை கொடுப்பது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை அவருக்கு துதி பலி செலுத்துவது அது அவரை கனப்படுத்துவதாம். ஆமென். அவரை ஆராதிப்பது அவரை கனப்படுத்துவதாம். அவரை ஆராதிப்பது, அவருக்கு துதி பலி செலுத்துவது, அவரை புகழ்ந்து போற்றி பாடி துதித்து ஜெபித்து அவருடைய வழியில் நடப்பதே அவருக்கு நாம் செலுத்துகிற கனமாம். அதைத்தான் அந்த தலைப்பில் நான் சொல்லியிருக்கிறேன். கனப்படுத்துங்கள். எப்படியெல்லாம் கனப்படுத்த வேண்டும், யாரெல்லாம் இதை கனப்படுத்தலாம், எப்படியெல்லாம் எந்த முறையிலே அவரை கனப்படுத்தலாம் என்று நாம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டுல நாம் பார்க்கிறோம். வானங்களில் உள்ளவைகளே, யார் கனப்படுத்தணும்? வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள். வானங்களில், வானங்கள் என்ன இருக்கிறது? நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த வானத்தில் உள்ள சூரிய குடும்பங்கள் இருக்கிறது. என்ன வானத்துல இல்லாத எதுவும் எல்லாமே உண்டு. ஒளி தரக்கூடிய ஒளி தரக்கூடிய தரக்கூ தரக்கூட எல்லாம் உண்டு வானத்துல. அப்ப வானங்களில் என்ன இருக்குன்னு சொல்லி நாம் பார்வைக்கு தான் பார்க்கிறோம். ஆனா இன்னும் என்னென்னமோ இருக்கிறது. அவைகளில் வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் தேவனை துதிக்க வேண்டுமா? அப்படி துதி செலுத்துவது அவரை கனப்படுத்துவது என்று அர்த்தமாம். ஆமேன். அடுத்து பாருங்க, அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். ஆமேன்.
தூதர்கள், தூதர்களை படைத்தது தேவன். தூதர்கள் அவர் கூட தான் இருக்கிறாங்க. அப்ப தூதர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவரை ஓயாமல் துதித்துக் கொண்டிருக்கிறார்களாம். ஆமென். அப்போ நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். தூதர்கள் அவர்களை துதிக்க வேண்டுமா? துதித்தால் அவரை கனம் பண்ணுவதற்கு சமானம். அவரை கனம் பண்ணுவது என்றால் துதிப்பது, துதிப்பது என்றால் கனம் பண்ணுவது. அவருடைய சேனைகளை நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். தூதர்கள் வேறு, சேனைகள் வேறு. அவர் சேனைகளை வை பக்கத்துல வச்சிருக்காரு. சேனைகள் தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக தூதர்களையும் சேனைகளையும் வைத்திருக்க அந்த சேனைகளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். எல்லாரும் துதிக்க வேண்டும். சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள். பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களை அவரை துதியுங்கள். ஆமென். சூரியனே சந்திரனே பிரகாசமுள்ள நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள். பாருங்க, சங்கீதக்காரன் அவ்வளவு அழகாய் நேர்த்தியாய் இந்த இடத்துல எழுதியிருக்கிறார். பாருங்க, நீங்க எப்படியெல்லாம் அவரை கனப்படுத்தணும், யாரெல்லாம் அவரை கனப்படுத்தணும். துதிப்பது கனப்படுத்துவது. வானாதி வானங்களே, எத்தனை வானம் எங்க இருக்குது என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம பார்க்குற ஒரு வானத்தை. ஆமென். அப்ப வானாதி வானங்களே, இது வானாதி வானம், வானமெல்லாம் அவரை துதிக்க வேண்டுமாமா. ஏனென்றால் இந்த வானங்கள் எல்லாம் அவருடைய கையின் கிரியைகளாய் இருக்கிறது. அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட வானமாய் இருக்கிறது. அவரை துதிக்க வேண்டுமாம். அவரை கனப்படுத்துங்கள். ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களை அவரை துதியுங்கள். ஆமென். தண்ணி பாருங்க, ஆகாய மண்டலத்துல இருக்குது. அவர் அங்கிருந்தா மழையை அனுப்புகிறார், மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். ஆனா சொல்லலாம், அறிவியல் பூர்வமாக நம்ம கடல்ல இருக்க நம்ம தண்ணியில உள்ள நீர்நிலைகளில் உள்ள தண்ணி எல்லாம் சூரிய வெப்பத்தினாலே ஆவியாகி மேலே போய் அது மேகமாக மாறி மழை வருகிறது என்று சொல்லலாம். ஆனால் வசனம் சொல்லி இருக்கிறது, ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களே, அந்த இடத்துல தண்ணீர் அவர் வச்சிருக்கார். தண்ணி இருக்குது மேல. அந்த தண்ணீர்கள் என்ன பண்ணும்? தண்ணீர்கள் கூட அவரை துதிக்க வேண்டுமாம், அவரை கனப்படுத்த வேண்டுமாம். பாருங்க, அவைகள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவது, கனப்படுத்த கடவது. அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் பாருங்க, அவர் கட்டளையிட்டதினால் வானாதி வானங்களுக்கு மேலாய் உள்ள தண்ணீர்கள் அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாமே அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது. தண்ணீர்கள் அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது. எனவே என்ன பண்ணணுமா? நீங்க எல்லாரும் அவரை துதியுங்கள். ஆமென். பூமியில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள். மகா மச்சங்களே, சகல ஆழங்களே, பூமியில் உள்ளவைகளே. பூமியில் உள்ளவைகள் எது? பூமியில் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அத்தனையும், மரம், செடி, கொடி, மிருகங்கள், ஊரும் பிராணிகள், பறக்கும் பறவைகள், இந்த பூமியில் இருக்கிற சகலமும் அவரை என்ன பண்ணணும்? கனப்படுத்துங்கள், அவரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். மகா மச்சங்களே, சகல ஆழங்களே. ஆழம் எது?
கடல் ஆழங்கள், கடல் ஆழத்தை யாராவது பார்த்திருக்க முடியுமா? அளந்திருக்க முடியுமா? முடியவே முடியாது. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு சொல்லி மனுஷன் இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதே கிடையாது. கடலின் ஆழங்கள் அவ்வளவா இருக்கிறது. அதைத்தான் சொல்லுகிறார் அந்த இடத்துல, சகல ஆழங்களே, மகா மச்சங்களே, அக்கினியே, அக்கினி அவரை பார்த்து துதிக்க வேண்டுமாம், அக்கினி அவரை கனப்படுத்த வேண்டுமாம். ஏனால் அக்கினியும் அவரால் ஏற்படுத்தப்பட்டது, சிருஷ்டிக்கப்பட்டது. கல் மழையே, உறைந்த மழையே, மூடுபனியே, அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே. பாருங்க, காற்றுக்கு அவர் கட்டளையிடுகிறாரா, அது பூமி முழுவதும் சுற்றிவிட்டு கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் சுற்றிவிட்டு தான் புறப்பட்ட இடத்துக்கே அந்த காற்று போய் நின்று விடுகிறார். பாருங்க, அப்ப அந்த பெருங்காற்று, அந்த காற்று என்ன பண்ணணுமா? அவரை பார்த்து துதிக்க வேண்டுமாம், அவரை கனப்படுத்த வேண்டுமாம். அக்கினியை அவரை கனப்படுத்து, கல்மழையை அவரை கனப்படுத்து, உறைந்த மழையை அவரை கனப்படுத்து, மூடு பனியை அவரை கனப்படுத்து, மலைகளே, சகல மேடுகளே, கனி மரங்களே, சகல கேதுருக்களே, காட்டு மிருகங்களே, சகல நாட்டு மிருகங்களே, ஊரும் பிராணிகளே, இறகுள்ள பறவைகளே, பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயது உள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். ஆமேன், ஆமேன். பாருங்க, இந்த இடத்துல சொல்லப்பட்ட அத்தனையும், பூமியில் உள்ள அனைத்தும், கடலில் உள்ள அனைத்தும், சமுத்திரத்தில் உள்ள அனைத்தும், வானத்தில் உள்ள அனைத்தும் எல்லாம். அது மாத்திரமல்ல, பூமியின் ராஜாக்களை அவரை துதியுங்கள். ராஜாக்கள் அவரை துதிக்காமல் இருக்கவே கூடாது. தேவாதி தேவனை அவர்கள் துதிக்க வேண்டும். தனக்கு இந்த பதவியை கொடுத்த தெய்வத்தை அவர்கள் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். பிரதம மந்திரியாயிருந்தாலும் சரி, ஜனாதிபதியாயிருந்தாலும் சரி, கவர்னரா இருந்தாலும் சரி, முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எந்த சென்ட்ரல் ஸ்டேட் மினிஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, உலகம் முழுவதும் இருக்கிற ஆளுகை செய்கிற எப்படிப்பட்ட ராஜாக்களாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதிமார்கள், பிரதமமார்கள், எந்த வகையான பிரசிடென்ட்ஸ் யாரா இருந்தாலும் சரி, என்ன பண்ணணுமாமா? தேவனை துதிக்க வேண்டுமாம். அந்த வார்த்தை சொல்லியிருக்கு. ஆகவே ராஜாக்களை நீங்கள் கண்டிப்பாய் தேவனை துதிக்க வேண்டும். இந்த வேத வசனத்தை படித்து பாருங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டுல இந்த வசனங்கள் முழுமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டுல விசேஷமாய் பதினொன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியில் ஆளுகை செய்கிற ராஜாக்களே, மந்திரிமார்களே, நீங்கள் கர்த்தரை கனம் பண்ண வேண்டுமாம், துதிக்க வேண்டுமாம். அவரை முதலாவது கனம் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களை ஓட்டு போட்டு எடுத்து அந்த இடத்துல உட்கார வைத்திருக்கிற ஜனங்களை அல்ல, அதற்கும் மேலாக உங்களை அந்த பதவியிலே வைத்திருக்கிற அந்த தெய்வத்தை, அந்த ஆண்டவரை நீங்க என்ன பண்ணணும்? கனம் பண்ணுங்கள், அவரை துதியுங்கள். சகல ஜனங்களே, ஜனங்களை மாத்திரம், ஜனங்களையும் சொல்லியிருக்கிறார். ஜனங்கள், அவரால் ஏற்படுத்தப்பட்ட ஜனங்கள், அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள், இவர்களை பார்த்து சொல்லுகிறார், ஜனங்களே, பிரபுக்களே, பிரபுக்களே, எல்லா மினிஸ்டர்ஸ் யாரா இருந்தாலும் சரி, பூமியில சகல நியாய ஜட்ஜஸ், ஆளுகை நியாயம் தீர்க்கிற ஜட்ஜஸ், நியாயாதிபதிகள், நியாயாதிபதிகள் தேவனுடைய வார்த்தையோடு கூட தேவனுடைய அனுக்கிரகம் பெற்று தேவனுடைய ஞானத்தை பெற்று நியாயம் தீர்க்க வேண்டுமாம். இப்படிப்பட்ட ஜனங்கள், இப்படிப்பட்ட நியாயாதிபதிகளும் தேவனை துதிக்க வேண்டுமாம். ஒருவேளை தாங்கள் தான் நியாயாதிபதிகள், தாங்கள் சொல்வது மாத்திரமே என்று நினைக்கவே கூடாதாம். வசனம் சொல்லியிருக்கிறது, நியாயாதிபதிகள், O judges, praise him, praise praise the Lord, praise the Lord, praise him. தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள், தேவனுக்கு கனத்தை, honour him, O judges, honour him. ஆம், நம்முடைய தேவன் சொல்லியிருக்கிற வார்த்தை, அவரை பார்த்து நீங்க honour பண்ணுங்க. ஜட்ஜஸ், நீங்க அவரை பார்த்து honour பண்ணுங்க, அவரை பார்த்து துதியுங்கள் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது. பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயது உள்ளவர்களே, பாருங்க, வாலிபரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கன்னிகைகளை பார்த்து சொல்லுகிறார், முதிர்ந்த வயது உள்ளவர்களை பார்த்து சொல்லுகிறார், பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார். என்ன பண்ணுங்க? கர்த்தரை துதியுங்கள், அவரை கனம் பண்ணுங்கள். ஏனென்றால் அவர் கனத்துக்கு பாத்திரர், அவர் துதிக்கு பாத்திரர். அவர் உங்களை சிருஷ்டித்தவர், அவர் உங்களை உருவாக்கினவர், அவர் உங்களை தெரிந்தெடுத்தவர், அவர் உங்களை தாயின் வயிற்றில உருவாவதற்கு முன்பதாகவே பிரித்து எடுத்தவர், தெரிந்து எடுத்தவர், அவர் உங்களை பாதுகாத்தவர், உங்களை வழி நடத்துகிறவர். என்ன பண்ண வேண்டுமா? அவரை கனம் பண்ணுங்கள், அவரை துதியுங்கள். அவர்கள் கர்த்தரின், இவர்கள் எல்லாரும் ஆண்டவரின் நாமத்தை துதிக்க கடவர்கள். அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது. பூமியில எந்த எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரே நாமம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமம். அவருடைய நேம், அவருடைய நேம், அவருடைய நேம் தான், அவருடைய நாமம் தான், அவருடைய பெயர் தான் எல்லாவற்றிலையும் உயர்ந்தது, சிறந்தது. அவர் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள். அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது. அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. ஆமென். அவருடைய மகிமை பாருங்க, அவருடைய குளோரி, அவருடைய செயல்கள் வானத்திற்கும் பூமிக்கும் மேலானதா. இவ்வளவு பெரிய தெய்வனை தேவ தெய்வத்தை நாம் துதியினாலே துதித்தால் போதுமா? அதுதான் அவரை கனப்படுத்துவதா, அவர் அதுதான் அவருக்கு நம்ம கொடுக்கிற வெகுமதியாம். அதுதான் அவருக்கு நாம் எடுத்து சொல்லுகிற, அவருக்கு நம்ம கனப்படுத்துகிறது. இதுதான் துதித்தால் போதும். நம்ம பொருள் பொருள் அதை நிறைய அப்படி கொடுக்கணும் இப்படி கொடுக்கணும்லாம் கிடையாது. எல்லாம் அள்ளி கூட அப்படியெல்லாம் கிடையாது. துதித்தலே, அவரை ஆராதிப்பதே அவரை கனப்படுத்துவதற்கு சமானமாக இருக்கிறது. நீங்கள் துதியுங்கள், அது அவரை கனப்படுத்தும், அவரை மகிமைப்படுத்தும். அது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனம், தம்மை சேர்ந்த ஜனத்திற்கு என்ன பண்றானா, அவர் ஒரு கொம்பை உயர்த்தி வைத்திரு. கொம்பு என்று சொன்னால் அது வந்து வெற்றிக்கான அடையாளம். அந்த கொம்பு என்று சொல்லும்போது அவர் தம்முடைய ஜனங்களுக்கு, தம்முடைய ஜன அவரை சார்ந்த ஜனங்களுக்கு, அவரை துதிக்கிற ஜனங்களுக்கு, அவரை கொண்டாடுகிற ஜனங்களுக்கு, அவரை கனப்படுத்துகிற ஜனங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான கொம்பை உயர்த்தி வைத்திருக்கிறார். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் ஒரு காலும் கலங்கி போவது கிடையாது, இடறுதல் அடைவதே கிடையாது. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், தேவனை துதித்து பாருங்க. நீ துக்கமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், எல்லா சூழ்நிலைகளையும் தேவனை துதியுங்கள், அவரை கனப்படுத்துங்கள். தேவன் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை ஏந்தினவனாய் அவருடைய நாமத்தை நான் துதிப்பேன், தொழுது கொள்வேன். சொல்லி பாருங்க, இந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்க. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தெளிவாய் விளங்கும். ஆம், அவரை கனப்படுத்துவதிலே நாம் முந்திக் கொள்வோம், அவரை துதிப்பதிலே நாம் முந்திக் கொள்வோம். அவரை துதிப்பது அவரை கனப்படுத்துவதற்கு ஈக்குவலா இருக்கும். ஆம், அவர் எந்த அளவுக்கு நம்ம honour பண்றோமோ அந்த அளவுக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராக இருக்கார். எந்த அளவுக்கு நம்முடைய தெய்வத்தை நாம் honour பண்றோமோ, துதிக்கிறோமோ, ப்ரைஸ் பண்றோமோ, அந்த அளவுக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, துதித்தல் என்பது அது நம்முடைய நம்முடைய மனதுக்கு இன்பமா இருக்குமா, ஏற்றதா இருக்குமா. ஆம், அது ஒரு திருப்தி. அவரை துதிக்கும் போது ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன், நமக்குள்ள ஒரு பெரிய திருப்தி வருமா, நமக்குள்ள பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு சமாதானம் வருமா. அவரை துதித்து கொண்டே இருக்கும்போது, நாம் அவரை கனப்படுத்தி கொண்டே இருக்கும்போது நமக்குள்ள ஒரு மிகுந்த ஆறுதல், சமாதானம் வரும். தொடர்ந்து தேவனை கனப்படுத்துவோம், அவரை துதிப்போம், அவருடைய வழியில் சார்ந்திருப்போம். தேவனாகி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, நல்ல வார்த்தைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த துதித்தல் ஆண்டவரே நம்மை கனப்படுத்துவதற்கு சமாதானமாக இருக்கிறது, சமானமாக இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் துதிக்கும் போதெல்லாம் உம்மை கனப்படுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, எங்களிடத்தில் ஆண்டவரே உம்மை துதிப்பதை தவிர வேறொன்றும் உமக்கு நாங்கள் தர முடியாது. ஏனென்றால் நீர் மகா கனத்துக்கு பாத்திரர், நீர் ஐஸ்வர்ய சம்பந்தராயிருக்கிறீர், நீர் சகலத்தையும் படைத்தவர் நீராயிருக்க. நாங்கள் எவ்வளவு பொருட்களை கொடுத்தாலும், நாங்கள் தங்கம் வெள்ளி என்ன கொடுத்தாலும் ஈடிணையே ஆகாது. அதை விட மேலானது உம்மை துதிப்பது, கனப்படுத்துவது ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இவ்விதமாக இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை துதித்து உம்மை கனப்படுத்தி ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த நாளிலே வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம். துன்பத்திலே ஆண்டவரே, துயரத்திலே இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஆண்டவர் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பண்ணுவீராக, வியாதியிலிருந்து விடுவிப்பீராக, துன்பங்களிலிருந்து விடுவிப்பீராக, சோதனையிலிருந்து விடுவிப்பீராக. அவர்கள் உள்ளத்திலே பாரங்கள் இருந்தால் அந்த பாரத்தை எல்லாம் மாற்றி போடுவீராக. அவர்கள் எப்போதும் உம்மை துதிக்க, எல்லா நிலைகளிலேயும் உம்மை துதிக்க ஆண்டவரே, கவலைகளை மறந்து உம்மை துதிக்க தேவனாய் கர்த்தர் உதவி செய்கிறார்கள். கிருபை சமாதானம் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து இந்த சத்தியங்களை கேளுங்கள். தொடர்ந்து எங்கள் ஊழியங்களுக்கு உதவி செய்யுங்கள், ஊழியங்களை தாங்குங்கள். அது மாத்திரமல்ல, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து சத்தியத்தை நாங்கள் கேளுங்க. இது மாத்திரமல்ல, நாம் கேட்பது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் இந்த சத்தியங்களை இங்கே ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கு இது பிரயோஜனம் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.